ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்த வீடியோவோட பார்ட் டூ தான் இது. நேற்று வந்து டெம்டிங் பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்தோம். இன்றைக்கி வீடியோவில் டெம்டிங் ப்ளஸ் motivation இது ரெண்டு பற்றியும் பார்ப்போம். இந்த டெம்டிங் வந்து இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, இது வந்து அப்போயிலேருந்தே இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, அப்போ வந்து லெவல் கம்மியாக இருந்துச்சு, இப்போ லெவல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பின்னாடி போய் பாருங்கள். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு பேசிக் மொபைல் தான் இருந்துச்சு. அந்த பேசிக் மொபைலில் நம்மளால் எதுவும் பார்க்க முடியாது. அந்த டைமில் நம்ம அதிகமாக ஸ்போர்ட்ஸு, கிரவுண்டுக்கு போய் விளையாடுறது, அந்த மாதிரிலாம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் நீங்கள் ஃபுட்டு கூட எடுத்துக்கோங்களேன், ஃபுட் கண்ட்ரோல் கூட அந்த டைமில் அதிகமாக இருந்துச்சு. நம்ம நினச்சா ஃப்ரைட் ரைஸோ இல்லை பிரியாணியோ உடனே சாப்பிட்ற முடியாது. அதே மாதிரி டெம்டிங் பண்ணுறதுக்கும் அப்போ டச் மொபைல் கிடையாது. அதே மாதிரி படம் பார்க்குறதுக்கும் அப்போ வந்து ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அப்போல்லாம் டச் மொபைலே இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலுமே மொபைல் வந்துச்சு. சின்ன பசங்க கையில் கூட மொபைல் இருக்குது. அதே மாதிரி நெட்ஒர்க் எல்லார் வீட்டிலுமே மோஸ்ட்டாக ஒய்ஃபை நெட்ஒர்க் வந்துருச்சு. ஏன்னா daily one G B two G B யாருக்கும் பத்தலை. அந்த அளவுக்கு எல்லாருமே மொபைல் அடிக்ஷன் ஆகிட்டோம். இது வந்து நம்ம லைஃப்பில் ஒரு இயல்பான விஷயமா மாறிடுச்சு. நம்ம கிட்ட எல்லாமே இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து நல்ல விஷயங்களும் பார்க்கலாம், கெட்ட விஷயங்களும் பார்க்கலாம். மோஸ்ட்டாக எல்லாருமே கெட்ட விஷயத்துக்கு தான் போவாங்க. ஏன்னா அவங்களோட மைண்டு அவங்களோட கண்ட்ரோலில் இல்லை. மைண்டு உங்கள் கண்ட்ரோலில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நல்ல விஷயத்துக்கு அதிகமாக போக முடியும். நல்ல விஷயம்னா எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் உங்களை அதில் போக விடாமல் உங்களை தடுக்கிறதுக்குன்னே உங்களுக்குள்ளேயே ஒரு எதிரி இருக்கான். அவன் தான் பேட் மைண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு நீங்கள் அவனை கண்ட்ரோல் பண்ணணும். அவனை கண்ட்ரோல் பண்ணாதான் உங்களால் எதுவுமே வந்து பண்ண முடியும். அதுக்கு தான் நீங்கள் வந்து எக்ஸசைஸு ஆர் மெடிடேஷன் இந்த மாதிரி பண்ணி அந்த பேட் மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். டெம்டிங்கிறது அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் இப்போ வந்து அதோட லெவல் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. எதை எடுத்தாலுமே உங்களுக்கு இப்போ டெம்டிங் தான். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எது போனாலுமே உங்களுக்கு ஆட்ஸு அது இதுன்னு உங்களுக்கு டெம்டிங் தான் அதிகமாக இருக்குது. நம்மளால் அதை வந்து குறைக்க முடியுமான்னு தெரியாது, அதை வந்து தடுக்க முடியுமான்னு தெரியாது. பட் நம்ம அதுலேருந்து விலகி வரலாம், அது நம்மளால் பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கெலாம் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. யூடியூப்பில் ஏதாவது ஒரு நல்ல வீடியோஸ் பார்க்குறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூடியூப்லேயும் அதிகமாக டெம்டிங் வந்துச்சுன்னா நீங்கள் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணாதீங்க. ஓகே, இதை வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை செம்மையாக எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளோ நாள் நோஃபேப் இருந்தோம் அதை பற்றி டீட்டெயிலாக கமெண்ட் பண்ணணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடி நான் கேட்பேன், எல்லாரும் எவ்வளோ நாள் நோஃபேப் இருந்தீங்க, எல்லாருக்கும் எப்படி போச்சு, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடச்சிதுன்னு நான் ஒரு வீடியோவில் கேட்பேன். நீங்கள் அதுக்கு கீழே எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணணும். அதனால் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை செம்மையாக கொண்டு போகணும். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ட்ரை பண்ணணும். அதே மாதிரி மோஸ்ட்டாக எல்லாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு டூ ஹண்ட்ரட் டேஸாவது தாண்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த இயரில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது. இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் நீங்கள் ஒரு டூ ஹண்ட்ரட் டேஸாவது இருந்தே ஆகணும். அப்போ தான் உங்கள் லைஃப்பில் பெரிய பெரிய மாற்றம்லாம் வரும். நான் சொல்கிறது இந்த கேப் விட்டு கேப் விட்டுலாம் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நோஃபேப் இருக்கணும். இது வந்து உங்களால் முடியுமா? உங்களால் முடியும்னா என் கூடயே ட்ராவல் பண்ணிட்டு வாங்க. நம்ம வந்து இதை பற்றி இயர் எண்டில் நம்ம பேசலாம். அதே மாதிரி அந்த தவறான படம் அதுக்குள்ளே வந்து தயவு செய்து போகாதீங்க. அது வந்து உங்கள் லைஃபையே ஸ்பாயில் பண்ணிடும். உங்களுக்கு ரொம்ப கில்ட்டினஸ் வரும். அதனால உங்களுக்கு லைஃப்பில் எந்த யூஸும் கிடையாது. அது எல்லாமே ஒரு ஃபேக்கான வீடியோ தான். உங்களை வந்து ஒரு முட்டாளாக்கணும், உங்களை வந்து எதை பற்றியும் யோசிக்க விடாமல் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே எடுக்கப்படுற ஒரு படம் தான் அது. நீங்கள் அதுக்குன்னு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் தான் ஸ்பாயில் ஆகும். அதனால் அதை பார்க்குறத இன்றைக்கே ஸ்டாப் பண்ணிடுங்க. இல்லை பார்க்கணுன்னு பிளான் வச்சுருப்பீங்களா, அந்த பிளானெல்லாம் தூக்கி போட்டுருங்க. உங்களுக்குள்ள ஒருத்தன் இருப்பான். இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டேபிளாக இல்லை, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் நீங்களாக இருக்கீங்க. மற்ற எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உங்கள் மைண்டோட கண்ட்ரோலில் தான் இருக்கீங்க. உங்களோட அப்டேட்டட் வெர்ஷன் உங்களுக்குள்ள ஒருத்தன் இருப்பான். அவனை வந்து நீங்கள் வெளியே கொண்டு வரணும். அதாவது உங்களையே நீங்கள் வந்து செதுக்கணும். செதுக்கி அவனை வந்து வெளியே கொண்டு வரணும். அவனை வெளியே கொண்டு வரணும்னா நீங்கள் வந்து இந்த நோஃபேப்பை ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அவன் வந்து வெளியே வருவான். அவன் வந்து நல்லா அறிவாளியாக இருப்பான், நல்லா அழகாக இருப்பான், நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பான், நல்லா சூப்பராக இருப்பான், அவனுக்கு நிறைய டேலண்ட் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் வெர்ஷன் உங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கெட்டவன் பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணுறீங்க. நான் ஒன்று சொல்லவா, உங்களோட பேட் மைண்டுன்றது வந்து ஒரு பைத்தியக்காரன் மாதிரி. அவன் பாட்டுக்கு எதேதோ சொல்லிட்டு இருப்பான். நீங்கள் இப்போ ட்ரெயினில் போகிறீங்க, ட்ரெயின்லேருந்து குதிச்சிரு சொல்லுவான். நீங்கள் இப்போ வண்டியில் போயிட்டுருப்பீங்க, இப்போ வண்டி ஆக்சிடென்ட் ஆனால் என்ன ஆகும் அந்த மாதிரி உங்களை சிந்திக்க வைப்பான். இப்போ படம் பார்க்கலாமா அந்த மாதிரி கேட்பான். இந்த மாதிரி பேட் மைண்டு அதை எதை சொல்லிக்கிட்டே இருப்பான் பைத்தியக்காரன் மாதிரி. நீங்கள் வந்து அவன் பேச்சை கேட்டு நடந்துட்டு இருந்தீங்க வச்சுக்கோங்களேன், கடைசியாக நீங்கள் மொத்தமாக அவனோட கண்ட்ரோலுக்கு போயிட்டீங்க வச்சுக்கோங்களேன், அப்புறம் உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. கடைசியாக சாவுற லெவலுக்கு போயிடும். அதுக்கு தான் அந்த பேட் மைண்டோட பேச்சை வந்து கேட்கவே கூடாது. அவன் பாட்டுக்கு ஏதோ ஒரு பைத்தியம் பைத்தியம் உளறிட்டு இருக்கு, அதை நீங்கள் கண்டுக்காம போய்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ஒரு பைத்தியக்காரன் உங்களை திட்டிக்கிட்டே இருக்கான், அதை இதுன்னு பண்ண சொல்கிறான். நீங்கள் அவன் பேச்சை கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போவீங்களே. அந்த மாதிரி தான் உங்கள் பேட் மைண்டுன்றதை சொல்லிக்கிட்டே இருப்பான். நீங்கள் அவனை கண்டுக்காமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நீங்கள் இதை பண்ணாலே போதும், உங்கள் பேட் மைண்ட்லேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். ஸோ இதான் உங்களுக்குள்ளே இருக்க ஒரு அப்டேட்டட் வெர்ஷனை வெளியே கொண்டு வாங்க. அது இந்த வருஷம் எண்டுக்குள்ளே நீங்கள் கொண்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வரும். அப்புறம் இன்னொரு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். என்னால் முடியலை ப்ரோ, என்னால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தாண்ட முடியல, இல்லை ஒரு பத்து நாள் மேலே என்னால் தாண்ட முடியல அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மொபைல் கேமரா இருக்கும்ல, ஃப்ரண்ட் கேமரா, அதை ஆன் பண்ணி முன்னாடி வச்சுருங்க. அந்த ஃப்ரண்ட் கேமரா முன்னாடி நீங்களே பேசுங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு மோட்டிவேஷன் தரா மாதிரி செம்மையாக பேசுங்க. நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுடா, நீ வந்து தப்பான வழியில் போகிற, உனக்கு இந்த மாதிரி ஏதாவது தோணுச்சுன்னா நீ இந்த வீடியோவை பாரு அப்படின்ற மாதிரி நீங்களே அந்த வீடியோவில் மோட்டிவேஷனலாக பேசுங்க. ஏன்னா செல்ஃப் மோட்டிவேஷன்றது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். எனக்கெல்லாம் நான் அதிகமாக செல்ஃப் மோட்டிவேஷன் தான் கொடுப்பேன். அதனாலேயே நான் நிறைய டேஸ் தாண்டி போவேன். அதனால் மோஸ்ட்டாக நீங்கள் வந்து அந்த செல்ஃப் மோட்டிவேஷனை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, மொபைல் ரெக்கார்டை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கேமரா முன்னாடி நீங்கள் மட்டும்தான் பேச போகிறீங்க, நீங்கள் மட்டும்தான் பார்க்க போகிறீங்க, அதை வேறு யாரும் பார்க்க போகிறதில்ல. அந்த வீடியோவை டிரைவ்லேயோ இதுலேயோ அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு எப்போல்லாம் அந்த மாதிரி அர்ஜஸ் அந்த மாதிரி வருதோ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோஸு, சாங்ஸு அந்த மாதிரி கேட்டு கூட நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறதுனால கூட உங்களால் ஈஸியாக நோ ஃபேப்ன்றதை ஃபாலோ பண்ண முடியும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய செல்ஃப் மோட்டிவேஷன் தான் அதிகமாக பண்ணுவேன். ஏன்னா இதை டெசிஷன் எடுக்க போகிறது நான் தான். ஸோ நான் தான் வந்து என்னை காப்பாற்ற ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். அப்புறம் தான் மற்றவங்க வீடியோஸு அதெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குள்ளே இருக்க அந்த சூப்பர்மேனை வந்து வெளியே கொண்டு வாங்க. அதுக்காக உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இயரில் கண்டிப்பாக நீங்கள் வேறு மாதிரி இருப்பீங்க. Okay friends, thank you.